அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்க்க போறது ராசி பரிமாண இருப்புங்கிறத பார்க்க போறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு விஷயம்தான் அந்த திருக்கணிதம் மாறுபடுது. ஒன்று சூரிய உதயாதி நாளிகள்னு மாறுச்சுல, அதே மாதிரி இங்கே ஒரு மாற்றம் இருக்கு. என்னன்னா, நாம் ஏற்கனவே பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கூடிய ராசி பரிமாண இருப்பு என்பது 24 மணி நேரத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம குழந்தை 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிறந்துருச்சு. பஞ்சாங்கத்துல பஞ்சாங்க பக்கத்துக்கு வந்துருங்க. அதாவது சீனிவாசன் பஞ்சாங்க பக்கத்துல 51ஆம் பக்கத்துல மேல வந்துருங்க. ராசி இருப்பு கொடுத்துருக்காங்க. மேல ராசி இருப்பு சித்திரை மாதம் 1ஆம் தேதி 4 நாளிகை 29 வினாடி அந்த மாதம் முழுவதும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2ஆம் தேதி 4:20, 3ஆம் தேதி 4:11, 4ஆம் தேதி 4:02, 5ஆம் தேதி 3:54, இப்படி குறைஞ்சிட்டே வருது பாருங்க. குறைஞ்சிட்டே வரும்போது நம்ம குழந்தை வரும்போது 28ஆம் தேதி வெறும் 32 வினாடி தான் இருக்கு. 1ஆம் தேதி 4 நாளிகை 29 வினாடி இருக்கு. இங்க எல்லாம் கழிஞ்சிருச்சு. கழிஞ்சு 28ஆம் தேதி வரும்போது பஞ்சாங்கத்தில் 32 வினாடி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க அடையாளத்துக்காக. சரியா? இந்த 32 வினாடிங்கிறது வந்து ஒரு நாளைக்குன்னு வச்சுங்க. ஒரு நாளைக்கு அப்படின்னா 60 நாளிகை கொண்டது ஒரு நாள். 60 நாளிகை கடப்பதற்கு தான் அதை எடுத்துக்கிறது. ஆனா நம்ம என்ன செய்ய போறோம், குழந்தை பிறந்த நேரத்து வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மட்டும் முயற்சி பண்ணா போதும். குழந்தை பிறந்த நேரத்துக்கு கண்டுபிடி. அதனால இங்க ஒரு கணிதம் பண்ண போறோம். இந்த எழுதியிருக்க பாருங்க, ராசி இருப்பு காண்போம். சித்திரை மாதம் பஞ்சாங்க பக்கத்தில், பஞ்சாங்க பக்கம் 51இல் 4 நாளிகை 29 வினாடி கொடுத்துருக்காங்க. இந்த 4 நாளிகை 29 வினாடி என்பது 31 நாள். பஞ்சாங்கத்துல கீழே 31 நாள் போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு கீழேயே சித்திரை மாசம் 31 நாளா நிக்குது. 31 நாளை சூரியன் கடப்பதற்கு 4 நாள் 29 வினாடியா இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு போகுதுன்னு பாக்குறதுக்காக அதை மொத்த வினாடியா செய்யறோம். இந்த 4 60ஆல பெருக்கினேன், 4 6 24, 240 வினாடி வந்துருச்சு. இந்த 29 வினாடியா இருக்கிறதுனால அதை பிளஸ் பண்ணிக்கிட்டேன். அப்ப 269 வினாடி ஆக்கிட்டேன். இந்த 4 29 தான் 259 வினாடியா செஞ்சு 30 நாளைக்கு 31 நாளைக்கு வகுக்கிறேன். 31 நாளைக்கு பிரிச்சு கொடுக்குறோம். 31 நாளை வகுத்தோம். ஒரு நாளைக்கு நகர்வு என்பது 9 வினாடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு நாளைக்கு சூரியன் நகர்வு 9 வினாடினா நம்ம குழந்தை சித்திரை 28ல பிறந்திருக்கு இல்லையா? அப்ப 27 நாளைக்கு எவ்வளவு போயிருக்குன்னு பார்க்கணும். ஒரு நாளைக்கு 9 வினாடினா 27 நாளைக்கு 243 வினாடி போயிருக்கு. நம்ம 27 நாள் வரைக்கும் தான் எடுத்துட்டோம், 9 9 கரெக்டா. ஆனா 28ஆம் நாள் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு நாள் முழுமையும் போகல. அதனால என்ன பண்றோம், அந்த குழந்தை பிறந்த நேரம் வரைக்கும் போறோம் இல்லையா, அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். 28ஆம் நாள் முழுமையும் போகாதனால அந்த 28ஆம் நாளை நம்ம என்ன பண்ண போறோம், அதாவது உதயா இந்த பாருங்க, குழந்தை பிறந்தது 28ஆம் நாள் நம்ம குழந்தை 18 நாளைக்கு 40 வினாடிக்கு வந்துருச்சு. இந்த 18 நாளைக்கு 40 வினாடியையும் மொத்த வினாடியை செய்ய போறோம். 18 60ஆல பிறக்கிறோம், 1080 வினாடி. இந்த 40 வினாடியை பிளஸ் பண்ணிட்டோம், 1120 வினாடி மொத்த வினாடி ஆக்கிட்டோம். இந்த உதயாதி நாளிகையை மொத்த வினாடியாக செஞ்சிருக்கேன். ஒரு நாளைக்கு சூரிய நகர்வு 9 வினாடி இல்லையா, 9ஆல பெருக்கிறோம். 9ஆல பெருக்கும்போது 10,080 வினாடிகள் போயிருக்கு. அதை ஒரு நாளின் மொத்த வினாடியால வகுத்துறோம். ஒரு நாளின் மொத்த வினாடி 3600. இங்க பாருங்க, ஒரு நாளோட அளவு 60 நாளிகை. 60 60ஆல பெருக்கும்போது 3600 வினாடி. 60 நான் 60ஆல பெருக்கும்போது எவ்வளவு வருது? 3600 வினாடி வரும். நீங்களும் பெருக்கி பார்த்துக்கோங்க, நோட்டில் வச்சிருக்கீங்க. ஒரு நாளின் நாளிகை 60 நாளிகை வகுத்துட்டோம். அதைத்தான் இங்க வச்சு வகுக்கிறேன். குழந்தை பிறந்த உதயாதி நாளிகை மொத்த வினாடியா செஞ்சிருக்கேன். 18 நாளிகையை 60ஆல வரும்போது 1080, அந்த 40 வினாடியை ப்ளஸ் பண்ணிட்டேன், 1120 வினாடி. ஒரு நாளின் அளவு 9 தான் ஒரு நாளைக்கு போகுது. இங்கே எடுத்து வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு 9 போகுது இல்லையா, 9ஆல தரக்கிலே 9, ஒரு நாளைக்கு நகர் 9, அதால் பெருக்கிறேன், 10,080 வினாடி வருது. அதை வகுக்கிறேன். ஒரு நாளின் மொத்த நாள் வினாடியால் வகுத்தேன், 3 வினாடி தான் போயிருக்கு. நமது குழந்தை பிறந்த நேரத்து வரைக்கும் சென்ற வினாடி 3 வினாடி தான். ஒரு நாளைக்கு 9 வினாடி போகுது. குழந்தை பிறந்த 18ஆம் தேதி வெறும் 3 வினாடி போனோடனே குழந்தை பிறந்துருச்சு. அப்ப கரெக்டா ராசி பரிமாணத்தை எடுத்துட்டோம். எப்படி எடுத்திருக்கோம்? ஒரு நாள் முழுவதும் 9 வினாடி போறத குழந்தை பிறந்த 18 நாளைக்குள்ள எவ்வளவு இருக்கு? 3 வினாடி தான் இருக்கு. அதை கொண்டு இங்க பிளஸ் பண்ணிட்டோம், இங்க பிளஸ் பண்ணிட்டோம். சரியா? 27 நாளைக்கு 209, 24, 27 நாளைக்கு 9 வினாடி மணிக்கு 243 வினாடி. குழந்தை பிறந்த 28ஆம் நாள் 18 நாளைக்கு 40 வினாடி வரைக்கும் சென்ற வினாடி 3 வினாடி. மொத்தமா கூட்டும் போது 246 வினாடி தான் போயிருக்கு. ஆக மேசராசியின் மொத்தம் எவ்வளவு? மேசராசியின் மொத்த வினாடி எடுத்து வச்சிருக்கோம்ல, மேசராசி மொத்த விட 269 வினாடி. இது 31 நாளைக்கு. குழந்தை பிறந்த நேரத்து வரைக்கும் 28ஆம் தேதி குழந்தை பிறந்த அந்த 18 நாளிகை 40 வினாடிக்கு சென்றது வரைக்கும் போயிருக்குது 246 வினாடி தான். இதை எடுத்து இங்கே வந்து வச்சிருக்கேன். வச்சுட்டு அதை கழிக்கிறேன். கழிச்சா மீதி எவ்வளவு இருக்கு? 23 வினாடி தான் இருக்கு. எனவே ராசி பரிமாண இருப்பு என்பது 23 வினாடி தான் இருக்கு. ஆனா பஞ்சாங்கத்தில் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 32 வினாடி கொடுத்திருக்காங்க. என்ன 32? ஒரு நாளைக்கு முழுவதும் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம குழந்தை பிறந்த நேரத்து வரைக்கும் எடுத்துட்டோம். எனவே கரெக்டா எடுத்திருக்கோம். சூரிய உதயத்தையும் அந்த ஊர் வரைக்கும் எடுத்துட்டோம். ராசி பரிமாண இருப்பையும் அந்த நேரத்து வரைக்கும் கணிச்சிட்டோம். எனவே கரெக்டானதை கணிச்சாச்சு. அவ்வளவுதான். இது ரெண்டு தான் திருக்கணிதத்துல மாறுது. சூரிய உதயம் காண்ற முறையும் ராசி பரிமாண இருப்பு காண்ற முறையும் மட்டும் கரெக்டா இருக்கு. அப்ப 23 வினாடி தான் அன்னைக்கு குழந்தை பிறந்ததுக்கு சிம்ம ராசி மேச ராசியில இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. 28ஆம் தேதி 23 வினாடி தான் இருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு 9 இல்லையா, அடுத்து 30 தானே, 31 நாள் தானே. 28க்கு அப்புறம் 29, 30, 30, 3 நாளைக்கு இந்த 23 வினாடி போயிருச்சுன்னா சூரியன் ரிஷப ராசிக்கு போயிடுவார், மாத பிறப்பு வந்துடும். அதுக்கான கணக்கு எடுத்து வச்சிருந்தோம், கரெக்டாக எடுத்துட்டோம். ரொம்ப துல்லியமாக இந்த குழந்தையோட கர்மாவை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் சரியான பயண பாதை அப்படிங்கிறதுக்கு மிக்க நன்றி. நாம் அடுத்ததாக லக்கணமிட ராசி தான் எப்போ வழக்கம் போல தான் சென்றதில் பார்த்தீங்க இல்லையா, அதே வாக்கியத்தில் பார்த்தோம்னா அதே சிஸ்டம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம். இந்த இதோட நம்ம ராசி பெருமானை இப்போ பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.